ஸோ வணக்கம், நான் உங்கள் Rg RANJITH. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்பத்தூர் மாவட்டம் வார வாரம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நடக்கக்கூடிய வாணியம்பாடி மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை மணிலேருந்து ஸோ ஒரு ஒன்பது வர நடக்கக்கூடிய சந்தை. ஸோ இன்றைக்கி மாடுங்க எப்படி வந்திருக்கு, வியாபாரம் எப்படி போகுதுன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலே பெல் ஐக்கன் இருக்கும். ஸோ அப்படியே கிளிக் பண்ணி ஆளுன்ற ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க சந்தைக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இங்கே ஒரு ஜோடி பாருங்கள், பாய்ச்சல் மாடுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஜமுனாமத்தூர் மாடுங்க. அப்படியே காரி கலரு. ஸோ அப்படியே செவலை கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி பல்லு. ஸோ அருமையான மாடுங்க. ஸோ ரெண்டுமே பாய்ச்சல் மாடு, சரியாக இருக்குது பாருங்கள். ஸோ அருமையான மாடு. ஸோ அழகாக இருக்குது பாருங்கள் ரெண்டுமே. பல்லெல்லாம் சரியாக போச்சுல, சில பல்லெல்லாம் சரி பல்லு சூப்பராக இருக்குங்க. ஸோ சரியான பாய்ச்சல்னு நினைக்கிறேன் மாடுங்க. ஸோ ரெண்டுமே கயிறு போட்டு ரெண்டு சைடு பிடிச்சிருக்காங்க பாருங்கள். இல்லை இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஏறு மாடுங்க. ஸோ ஒயிட்டு போட்டால் அப்படியே செவலை போட்டையில் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா அருமையான மாடுங்க. ஸோ ரெண்டுமே தரமாக இருக்குது பாருங்கள் மாடு. ஸோ பார்க்குறதே நல்லா சூப்பராக இருக்குங்க ரெண்டுமே. ஸோ அழகாக இருக்குது பாருங்கள் ரெண்டுமே. பல்லு வைக்கலான்னு தான் நினைக்கிறேன். ஸோ அப்படியே கேட்டு பார்ப்போம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு. பல்லு போல் தானேண்ணா? பல்லு போல். எந்த ஊர்? குஸ்லாப்பட்டு. ஓகே. எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா? எழுபத்தஞ்சு. ஸோ இன்னும் பல்லு போடல, எழுபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ குஸ்லாப்பட்ட சைட்லேருந்து ஏறு மாடு ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இங்கே நல்லா ஒரு சந்தன கலரில் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி அண்ணா கொண்டு வந்திருக்காருங்க. ஸோ மூணு பொட்டை மாடுங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அருமையாக இருக்குது பாருங்கள் நாட்டு மாடுங்க. ஸோ சரியான கலாட்டாங்க மாடு. ஸோ பார்க்குறதே நல்லா சூப்பராக இருக்குது மாடு. போகிறது வழி இல்லையா. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி அண்ணன் தாங்க. ஸோ கிடாரி பாருங்க. ஸோ ஒரு ஜோடி கிடாரிங்க.
ஸோ நாய்க்கினூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பொட்டை மாடு கொண்டு வந்திருக்காங்க, நாட்டு மாடு. ஸோ கண்ணு மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கண்ணு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள், செவலை கலரில். ஸோ நாய்க்கினூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. பல்லுண்ணா இது? பல்லு நாலு பல்லு.
பல் நாலு.
ஓகே. எத்தனாவது ஈத்துண்ணா இது? எத்தனாவது ஈத்து? எத்தனாவது கண்ணு போட்டுருக்கு?
இப்போ ஒரு கன்று முதல் கன்று
ஃபஸ்ட்டு கண்ணு. ஓகே ஓகே. எத்தனை லிட்டர் பால்ண்ணா?
கறக்க ரெண்டு லிட்டரு.
ரெண்டு லிட்டர். கண்ணு மாடு எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? கண் முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு.
ஸோ கண்ணு மாடும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்ணு பார்த்தீங்கன்னா பொட்டை கண்ணு போட்டுருக்கு. ஸோ பால் பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டருங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டரு கறக்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கண்ணு இப்போ தாங்க போட்டிருக்கு. இல்லை இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வண்டி மாடுங்க. ஸோ நாட்டு மாடுங்க, ரெண்டுமே சவள கலரில் கொண்டு வந்திருக்காரு. ஸோ ரெண்டுமே அருமையாக இருக்குது. எவ்வளோ விலை சொல்கிறாருன்ட்டு கேட்டுருவோம். அண்ணா எந்த ஊருன்னு அப்படியே சொல்லிடணும்.
மகனூர்பட்டி.
மதனூர்பட்டி. பல்லுண்ணா?
பல்லு சரி பல்லு.
பல்லு சரியாக போச்சு. எவ்வளோ சொல்லுதுண்ணா?
ஒன்று பத்து.
ஒன்று பத்து. எவ்வளோ வந்தால் தருவீங்க?
ஒன்று வந்தால் கொடுத்துருக்கோம்.
ஒன்று வந்தால் கொடுத்து. ஸோ ஏறு வண்டி எதுனாலும் ஓட்டிக்கலாம்.
எல்லாமே ஓட்டிக்கலாம்.
ஏறு வண்டி எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அருமையான மாடுங்க. ஸோ நல்லா ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக இருக்குது. ஸோ நாட்டு மாடுங்க பார்த்தீங்கன்னா நிறைய இது மாதிரி வருதுங்க. ஸோ வாணியம்பாடி மாட்டு சந்தைக்கு. ஸோ இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் நாட்டு மாட்டு கூலிங்க, நல்லா ஒயிட்டு போட்டால் ஸோ அருமையாக இருக்குது பாருங்கள். வியாபாரம் முடிஞ்சிருக்குங்க. ஸோ ரெண்டு காளை பார்த்தீங்கன்னா வியாபாரம் முடிஞ்சிருக்கு. ஸோ நல்லா ஒயிட்டு புடையில அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ காலையிலே வியாபாரம் முடிச்சுட்டு இருக்காங்க. ஸோ பார்வை பாருங்கள் எப்படி எப்படி பயங்கரமாக பார்க்குது. ஸோ இங்கே ஒரு ஜோடி பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா ஏறுக்காளை தான். ஸோ அருமையாக இருக்குது பாருங்கள், அப்படியே மேற்குத்தி மாடுங்க. ஸோ அப்படியே இது எந்த ஊர்லேருந்து வந்திருக்குன்ட்டு நம்ம கேட்போம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்குது பாருங்கள், மேற்குத்தி மாடு. நான் எந்த ஊர் மாடு இது?
ஈச்சம்பட்டு.
ஈச்சம்பட்டி. பல்லுண்ணா?
ஆ ஆறு ஆ எண்பத்தஞ்சு சொல்லிக்கிறேன்.
பல்லு பல்லு ஆறு பல்லு. எவ்வளோ சொல்லியிருக்கேன்? ஏன்னா எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எண்பத்தஞ்சு. ஏறு மாடுங்க.
ஆமாம்.
ஸோ ஏறு மாடுங்க. ஸோ ஈச்சம்பட்டியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எண்பத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க.
ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஏறு மாடுங்க. ஸோ நாட்டு மாடு அருமையாக இருக்குது பாருங்கள். ஆ எந்த ஊர் மாடு இது?
ஒடுத்தூர் பக்கம் ஏரியூர்.
ஒடுக்கத்தூரா?
ஒடுத்தூர் பக்கம் ஏரியூர்.
ஏரியூர். ஸோ ஒடுக்கத்தூர் சைட்லேருந்து ஏரியூர் அந்த கிராமத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சரியான மாடு, நல்லா பெரிய சைஸு மாடு, நல்லா உழவு மாடுங்க. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பயங்கரமாக இருக்குது மாடு. பல்லு சரியாக போச்சு இல்லைண்ணா?
கடமலை.
கடமலை. எவ்வளோ சொல்லியிருக்கீண்ணா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
நாற்பது, ஒன்று நாற்பது.
ஒன்று நாற்பது. ஏர் மாடுங்களா?
ஆ, ஏற மாட்டேன்.
ஸோ ஏர் மாடு தான். ஸோ ஒன்று நாற்பது சொல்லியிருக்காங்க. ஸோ அழகாக இருக்குது பாருங்க மாடு. கொஞ்சம் கிடக்காங்க, அப்படி பின்னாடி போயிட்டு. ஸோ இங்கே ஒரு ஜோடி வண்டி மாடுங்க. ஸோ வயசான மாடுங்க. ஸோ ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அழகாக இருக்குது. நம்ம ஆம்பூர் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க மாடு இது. ஸோ ரெண்டுமே அழகாக இருக்குது பாருங்கள்.
இந்த வியாபாரியே பேர் முருகன்.
அப்படியே எந்த ஊர் சொல்லிண்ணா?
பேர்ணாம்பட்டு.
வேணாம்.
மாப்பிள்ளை.
பல்லுண்ணா இது? பல்லு பல்லு
சரி பல்லு.
பல்லு கரெக்டாக எட்டு எட்டு பல்லு.
எட்டு எட்டு பல்லு.
எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா?
ஒன்று முப்பது சொன்னேன்.
ஒன்று முப்பது. எவ்வளோ கேட்குறாங்க?
அவங்க லட்ச ரூபா உள்ளே சொல்லுப்பான்றாங்க. லட்ச ரூபாய்க்கு உள்ளே சொல்லு.
சரி, இப்போ வாங்கிட்டு போனால் எத்தனை வருஷம் யூஸ் பண்ணலாம் இதை?
வாங்கின்னு போனால் ஆறு மாதம் ஓட்டும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஸோ ஸோ ஒரு ஆறு மாதம் சொல்லியிருக்காங்க கேரண்டி.
அப்புறம் மாமியார் வீட்டுக்கு ஓட்ட வேண்டியது தான். ஓட்டிக்கலாம்.
ஓட்டிக்கலாம். பல்லெல்லாம் சரி பல்லு. ஸோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சொல்லியிருக்காங்க மாடு. ஸோ இங்கே ஒரு நாட்டு மாடுங்க. ஸோ ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸு. கொம்புங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நல்லா விரி கொம்புங்க, அருமையாக இருக்குது. இது எந்த ஒரு மாடு?
இது வள்ளிப்பட்டுப்பா.
வள்ளிப்பட்டு. பல்லுண்ணா?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. எவ்வளோ சொல்லியிருக்கு?
தொண்ணூத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்கு.
தொண்ணூத்தஞ்சு. ஏறு மாடுங்களா?
ஏறு மாடு.
சில இதுவும் ஏறு மாடு. ஸோ வள்ளிப்பட்டுலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பல்லுலாம் பார்த்தீங்கன்னா சரி பல்லு ஆயிடுச்சு. ஸோ தொண்ணூற்றி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க ஜோடி. இல்லை இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நாட்டு கண்ணுங்க. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா துரு துரு துருன்னு இருக்குங்க கண்ணுங்க. ஸோ எல்லாம் காட்டு மாடுங்க, அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ அப்படியே செவலை கலரு, அப்படியே காரி கலரில் கொண்டு வந்திருக்காங்க. எந்த நேரம் மாடு இது?
ஜவாது மலை.
ஜவாதி மலை. பல்லு எதுவும் போடல தானே? பல்லு போடல. ஸோ ஜவாதி மலை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க.
நான் வாப்பா, அம்மா கிட்ட போ வாப்பா.
என்ன பாயந்தண்ணா?
வாப்பா. நான் பாட்டு.
நீ பாட்டு அப்படியே போயினே இருந்தா எப்படி அது? மாட்டு பக்கம் பார்க்கணும், நேரா போய் இருக்கிறது எப்படி?
ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது பாருங்கள். ரெண்டுமே நாட்டு மாடுங்க. இல்லை தெக்குப்பட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு கிடாரி, ஸோ ஒரு காளை ஒன்று கொண்டு வந்திருக்காங்க, நாட்டு காளை. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அருமையான காளை, தெக்குப்பட்டுலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ரெண்டுமே சூப்பர் மாடுங்க. ஸோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா பல்லு வைக்கல. ஸோ ஒன்று பல்லு எத்தனை பல்லுன்ட்டு நாம் விலையெல்லாம் கேட்டுருவோம், எவ்வளோ சொல்கிறாங்கன்ட்டு. ஸோ நல்லா அழகாக இருக்குங்க மாடு. சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாய்ச்சல் காளைங்க. ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா காரி புடையில நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ வியாபாரம் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா கட்டி வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அந்த சைடில் இருக்குது, அப்படியே நம்ம பார்ப்போம் அதுவும். ஸோ இது காரி புடையில பார்த்தீங்கன்னா மேபி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பல்லு இருக்கலாங்க. ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், இது சவள காரி புடையில இருக்குங்க பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலே வியாபாரம் முடிச்சுட்டுக்கிறாங்க. ஸோ நாட்டி கிராஸுங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா செனையாக தான் இருக்குது மாடு. ஸோ அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான செனை மாடு ஒன்று இருக்குது, அதுவும் பார்க்கலாம். இது சிம் மாடா ஹெச்எஃப்ஆ? சொல்ல ஹெச்எஃப் கிராஸுங்க இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுவும் செனை மாடு, அருமையாக இருக்குது பாருங்கள் மாடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்று போடுற ஸ்டேஜுங்க மாடு. ஸோ மொத்தம் ஒரு அஞ்சு கிட்ட கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அஞ்சில் பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு மூணு கொண்டு வச்சுருக்காங்க. ஸோ இங்கே ஒரு ரெண்டு மட்டும் வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அழகான கன்று போடுற ஸ்டேஜில் ஒரு மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எங்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ஒரு ஆறு ஹெச்எஃப் குட்டிங்க கொண்டு வந்திருக்காங்க, நல்லா வளர்ப்பு குட்டிங்க. அண்ணா இது எந்த ஒரு மாடுங்கண்ணா?
இதெல்லாம் சிந்தாமணி மாடு.
சிந்தாமணி மாடுங்க. இன்றைக்கி எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க?
அஞ்சு கொடாந்துருக்கு.
புரியல.
அஞ்சு கொடாந்து.
அஞ்சு. ஓகே. ஒரு குட்டி எவ்வளோண்ணா சொல்லுது?
பெரிய குட்டியெல்லாம் நாற்பது ரூபா சொல்லுது.
நாற்பது. ஆ இருபத்தஞ்சி.
சின்ன குட்டி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி சொல்லுது.
ஸோ பெருசு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பல்லு கிடாரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தி ஆறாயிரம் கிட்ட சொல்லியிருக்காங்க விலை. சின்னசு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான சைஸு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சாயிரத்துக்குள்ளே வியாபாரம் சொல்லியிருக்காங்க.
ஸோ மொத்தம் ஒரு அஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிடாரிங்க கண்ணுங்க தான், வளர்ப்பு கண்ணுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி மாட்டு சந்தைக்கு கொண்டு வந்துடுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிடாரி கண்ணுங்க. ஸோ வளர்ப்பு கன்று, அருமையான கண்ணுங்கெல்லாம் இந்த வாரம் கொஞ்சம் கம்மியாக தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அருமையாக இருக்குது பாருங்கள். நேனா இந்த வாரம் எத்தனை நேனா?
ஏழு.
ஏழு. இந்த வாரம் எப்படி வியாபாரம் பரவாயில்லையா?
வியாபாரம் இல்லை.
கம்மி. ஒரு கிடாரி எவ்வளோ போகுது இப்போ?
கிடாரி ஒரு முப்பது ரூபா சொல்லிட்டு ஒரு இருபத்தஞ்சி வந்தால் கொடுக்கும்.
கொடுத்துடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா
ஒரு இருபத்தாறு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டு வந்தால்.
ஸோ இருபத்தி ரெண்டு, ஸோ இருபத்தி அஞ்சு அப்படி வந்தால் வியாபாரம் முடிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே புதுப்பேட்டை சைட்லேருந்து கொண்டு வருவாங்க. ஸோ இன்றைக்கி ஏழு கொண்டு வந்திருக்காரு வாணியம்பாடி சந்தைக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீமை பொட்டக்கண்ணுங்க. ஸோ அப்படியே ஹெச்எஃப் பொட்டக்கண்ணுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணுங்க தாங்க. சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணு தான் நிற்கும். ஸோ இந்த குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் ஜோடி. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிந்து மாடுங்க. ஸோ நல்லா பெரிய சைஸாக இருக்குது பாருங்கள் மாடு. ஸோ நல்லா செவ்வளை கலரில் இருக்குது. நைனா எந்த நைனா மாடு இது? வெள்ளைக்குட்டை. ஓகே. பல்லு நைனா? ஆறு பல்லு. ஓகே. கண்ணு எத்தனாவது கண்ணு போட்டுருக்கு? ரெண்டாவது கண்ணு. ஓகே. பால் எத்தனை லிட்டர் நைனா? பதி பல பதிமூணு லிட்டரா? பதிமூணு லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு கண்ணு போட்டுருக்கு. ஸோ அருமையான மாடு. ஸோ நல்லா அழகாக பார்த்தீங்கன்னா உடம்பு ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ ஆறு பல்லு, பதிமூணு லிட்டரு சொல்லியிருக்காருங்க. எவ்வளோ நைனா சொல்லிக்குது? ஸோ எழுபத்தி அஞ்சாயிரம் கிட்ட சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிர்ரு மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் மாடு. ஸோ நல்லா பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குங்க. ஆ பல்லுண்ணா இது? பல்லு ஆறு பல்லு.
பல்லு காடை ஆறு பல்லு.
ஓகே.
ரெண்டாவது குட்டி மாடு.
ரெண்டாவது கண்ணு.
ஆ ரெண்டாவது புது பூங்குளம்.
அப்படியே ஊர் பேர் சொல்லிடணா. புது பூங்கலம். பல்லு சரியாக போச்சுல்ல?
பல்லு சரியாக போச்சு.
பல்லு போச்சு. ஸோ பல்லு சரியாக போச்சு. பால் எத்தனை லிட்டர் அப்படியே சொல்லிடணா.
இது பால் முன் ஃபஸ்ட்டு தலைச்சினுக்கு பதினாறு லிட்டர் கறந்தது.
ஆ ரெண்டாவது ஈத்து.
இப்போ ரெண்டாவது ஈத்து
ஓகே. சென்னை இருக்கா?
செனை.
எத்தனை மாதம் அப்படியே சொல்லிடணும்?
அவ்வளோதான், ஒரு இருபது நாள் தான் இருக்குது.
இருபது நாள் கண்ணு போட்டோம். எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா?
அறுபது ரூபா சொன்னேன்.
அறுபது ரூபா. அப்படியே ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லணும்.
ஒரு ஐம்பது ரூபா. Nine seven eight six nine zero one six three eight.
ஈர அப்படியே ஃபோன் பொறுமையாக பொறுமையாக சொல்லுங்கள்.
Nine seven eight six nine zero one six three eight three eight three eight.
Nine seven eight six nine zero one six three eight. Okay three eight. So இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கறவை மாடலை வாங்கி தருவாருங்க.
கன்று போட்டு இருக்குங்க. ஸோ மாடு பார்த்தீங்கன்னா நல்லா சீம மாடு. ஸோ நல்லா பார்க்கறதே நல்லா பயங்கரமாக இருக்குது பாருங்கள். மடி நான் காட்டுறேன், சரியான மடிங்க மாடு. என்ன இதே எந்த ஒரு மாடு?
இங்கே நிற்கும்.
நேக்குந்தி. கன்று போட்டு எத்தனை நாள் ஆகுது?
வெளியே பூ போட்டது தான்.
இப்போ காலையில் போட்டது.
ஓகே.
எத்தனை லிட்டர் நான் பால் வருது
பாஞ்சு வரும்.
ஐம்பது லிட்டர் வருது. நல்லா பீச் இப்படி போட்டு எல்லாம் நாசம் பண்ணி போகிறாங்க.
சொல்ல நீ? அவர் இருக்கிறாரு.
சீம்பாலுக்கு ஒரு பாஞ்சு வரும்.
பாஞ்சு வரும். அதில் பதினஞ்சு லிட்ரு சொல்லியிருக்காங்க. காலையில் தான் கண்ணே போட்டிருக்கு. ஸோ காலை கன்று போட்டுருக்காங்க. ஸோ மடி பாருங்கள், சரியான மடிங்க, சரியான மாடுங்க. சீம் மாடு பாருங்கள் எவ்வளோ சைஸில் இருக்குன்னு மாடுங்க மாட்டு. ஸோ இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய சைஸில் பார்த்தீங்கன்னா வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. ஸோ மாடு நல்லா பெரிய கூட்டு மாடுங்க. சில வாணியம்பாடி சந்தைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கறவை மாடுங்க நல்லா பெரிய சைஸில் கொண்டு வந்திருக்காங்க. எல்லோரும் வியாபாரம் முடிஞ்சிருக்குங்க. ஸோ அப்படியே இங்கே ஒரு ஹெச்எஃப் மாடு நல்லா பெரிய சைஸில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென மாடு வாங்கியிருக்காங்க. ஸோ இங்கே கண்ணு மாடும் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அருமையான கலரில் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஏன்னா இது என்ன மாடு?
ம் ஹெச்எப் சேம் மாடு.
சீமாடா? ஏமாடி சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஆ
பொட்டக்கண்ணா?
ஆ பொட்டக்கன்று.
ஓகே. எந்த ஊர் அப்படியே சொல்லினேண்ணா?
பொன்னேரி.
பொன்னேரி.
ஆ பல்லு நாலு பல்லு.
பல்லு? நாலு பல்லு. எத்தனாவது கண்ணு இது?
இது ரெண்டாவது.
ரெண்டாவது கண்ணு. ஸோ பால் அப்படியே எத்தனை லிட்டர் சொல்லுங்க?
ம் பால் வந்து ஒம்பது லிட்டர் பால் இருக்குது.
ஒம்பது லிட்ரு.
ஆ
ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
நாற்பது சொல்லியிருக்கிறோம், முப்பத்தாறு வரையிலும் கேட்குறாங்க.
கேட்குறாங்க.
ம்.
ஸோ நாற்பதாயிரம் சொல்லி ஸோ முப்பத்தாறாயிரம் வேறு விலை கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டாவது கன்று. ஸோ பால் பார்த்தீங்கன்னா ஒன்பது லிட்ரு கேரண்டி சொல்லியிருக்காரு ஒரு நாளைக்கு. கிர்ரு மாடுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான மாடு. கிர்ரு மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது. ஸோ கன்று பார்த்தீங்கன்னா என்ன கன்று போட்டுருக்குன்ட்டு நான் உங்ககிட்ட கேட்டுருவோம். ஸோ அப்படியே எந்த ஊருன்னு கேட்கலாம். அண்ணா எந்த ஊர் மாடு இது? எந்த ஊர் மாடு?
இதுவா வேலூர் மாடு.
வேலூர் மாடு. கிர்ரு மாடுண்ணா என்ன கன்றுண்ணா போட்டுருக்கு?
ஆ பொட்டக்கண்ணு.
பொட்டை கன்று. ஸோ பொட்டை கன்று போட்டுருக்குங்க. ஸோ கிர்ரு மாடு. இது எத்தனாவது கன்றுண்ணா?
ரெண்டாவது
ரெண்டாவது கன்று. ஸோ எவ்வளோ லிட்ரு பால்னு வருது?
பதிமூணு லிட்டரு கறக்கும் ரெண்டு வேளை.
பதிமூணு லிட்ரு. எவ்வளோ சொல்லியிருக்கேண்ணா?
ஆ அறுபத்தஞ்சாயிரம் ஒரு மாடு.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி கன்று கன்று மாடும்? ஸோ கன்று மாடும் பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க விலை. ஸோ பொட்டை கன்று போட்டுருக்கு. வேலூர் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸு கறவை மாடுங்க. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி மாட்டு சந்தையில் ஒரு பத்து கறவை மாடு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் வாங்கி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான மாடுங்க. எல்லாம் நல்லா பெரிய பெரிய சைஸில் இருக்குது பாருங்கள் மாடுங்க. ஸ்கூலுக்கு போக மாட்றாயா? ஸ்கூலுக்கு போக மாட்டியாடா? ஸோ பாருங்கள், நல்லா வரிசையாக கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே இங்கே கூட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாங்கி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே கறவை மாடுங்க. இந்த சைடு ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா பொட்டை மாடுங்க. ஸோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த சைடு ஒரு ஜோடி ஹெச்எஃப் மாடு இருக்குது. சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கறவை மாடு தாங்க கட்டி வச்சுருக்காங்க. ஸோ நல்லா இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கொடை கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி ஏறு மாடுங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ திருப்பத்தூர் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அழகாக இருக்குது பாருங்கள் மாடு பார்க்குறதுக்கே. நைனா எந்த ஊர் நைனா மாடு இது? நைனா எந்த ஊர் மாடு? எந்த ஊர் மாடு இது?
திருப்பத்தூர்.
திருப்பத்தூர். பல்லு போட்டு இருக்கா?
இன்னும் போ ரெண்டு பல்லு.
போட்டு ரெண்டு பல்லு. ஓகே. ஸோ ரெண்டு பல்லுங்க. ஸோ திருப்பத்தூர் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டுமே அழகாக ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளோ சொல்லிக்குது நைனா?
ம் வெளியா அறுபது.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஆ அறுபது ஜோடியா?
ம் ஜோடி.
ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் சொல்லியிருக்காருங்க. சில நாட்டு கிடாரிங்க, சரியான துரு துரு துருன்னு இருக்குங்க மாடு. நல்லா பார்க்குறதே நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா சந்தன கலரில் இருக்குங்க மாடு. ஸோ பாய்ச்சல் வேறு. குமார் மாடா? செம மிரளிங்க மாடு. பொட்டை கிடேரி சரியான துரு துருன்னு இருக்குது. சில வளர்ப்பு கண்ணுங்க சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ஒயிட் கலரில் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அந்த சைடு ஒரு கன்று, இந்த சைடு பார்த்தீங்கன்னா காரி கலரில் பொட்டை கன்று வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. ஸோ நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் ரெண்டுமே. ஸோ அந்த சைடு ஒயிட்டு பார்த்தீங்கன்னா காளை கன்று, இந்த சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே காரி கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டை கன்று வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. ஸோ ஜோடியாக வாங்கி கட்டி வச்சுருக்காங்க.
சில அருமையாக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு ஜோடியை பார்த்தீங்கன்னா ரெண்டுமே காலையில் மாடுங்க கொண்டு வந்திருக்காங்க. ஜோடி எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. பல்லுண்ணா இது? பல் பல்
அந்த பக்கம் போய் எங்கன்னா வீடியோ எடுனா போனா விற்கிற மாட்டேன்.
நீ மாதிரி சரியான லூசு கூதியாகிறோம். ஸோ எழுபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ பல்லு எதுவும் சொல்ல மாட்றாங்க. ஸோ ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஏற்கண்ணுங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அருமையாக இருக்குது பாருங்கள். வெள்ளக்கோட்டை தானேண்ணா? ஸோ வெள்ளக்கோட்டையிலேருந்து கொண்டு வந்திருக்காருங்க. பல்லு என்னண்ணா? பல்லு பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு.
ஓகே சார், ரெண்டு ரெண்டு பல்லுங்க. ஸோ நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா க பொடை கலரில். ஸோ அப்படியே ஃபுல் சவலையில் ஒன்று இருக்குங்க. எவ்வளோ சொல்லிக்கிறேண்ணா?
ஐம்பத்தஞ்சாயிரம்.
ஐம்பத்தஞ்சு. ஸோ ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க ஜோடி. ஸோ நல்லா அழகான ஒரு ஜோடி ஏறு கண்ணுங்க. உதைக்குதா? இதை ஏருக்கு வாங்கிக்கிறீங்களா? இல்லை இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வாங்கி இருக்காங்க. ஸோ ஏறு மாடு. ஸோ நல்லா ஒயிட்டு போட்ட கலரில் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. அப்படியே அழகாக இருக்குது பாருங்கள் மாடுங்க. ஸோ வாணியம்பாடி சந்தையில் வாங்கியிருக்காங்க இன்றைக்கி. பல்லுண்ணா இது?
பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. ஓகே. எவ்வளோ சொன்னாங்க? எவ்வளோக்கு வாங்கிக்குதுண்ணா?
எண்பத்தஞ்சாயிரம் வாங்கிக்கிறது. ஒரு லட்சம் சொன்னாங்க.
எண்பத்தஞ்சு. ஒரு லட்ச ரூபா சொன்னாங்க. ஸோ ஜோடி ஒரு லட்ச ரூபா சொல்லி எண்பத்தஞ்சாயிரம் வாங்கியிருக்காங்க. ஸோ ரெண்டு பல்லு. என்ன ஊர் சொன்னீங்க?
எலவம்பட்டி ஆர்டி ஆஃபீஸ்.
எலம்பட்டி. ஸோ எலவம்பட்டி அந்த ஊர் போகுதுங்க மாடு.
R T office.